வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூலை மாதம் பதிமூன்றாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு கடன் வழங்குவதை இந்தியா இடைநிறுத்தவில்லை. அனுமதியின்றி தொன்னூற்றி ஒன்பது வருட குத்தகைக்கு வழங்கப்பட்ட அரச காணி. கல்வியற் கல்லூரிகளுக்கு இணைத்துக் கொள்ளப்படும் ஆசிரிய மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. அனுரவின் கூட்டங்களில் பங்கேற்பவர்கள் நவீன ரக சிசிடிவி கேமராக்கள் மூலம் கண்காணிப்பு. சாவகச்சேரியில் எண்பது கிலோவுக்கும் அதிகமான கஞ்சாவுடன் பெண்ணொருவர் கைது. கிளப் வசந்தை கொலை செய்ததாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டவர்களில் மூன்று சந்தேக நபர்கள் விடுவிப்பு.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் புதிய வேலை திட்டங்களுக்கு இந்தியா கடன் வழங்குவதை இடைநிறுத்தியுள்ளதாக வெளியான தகவல்களை இந்திய உயர்ஸ்தானி காரியாலயம் மறுத்துள்ளது. அவ்வாறான தகவல்களில் எவ்வித உண்மைத்தன்மையும் இல்லை என இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானி காரியாலயம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் அமைந்துள்ள நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான ஆறு ஏக்கர் காணி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பணிப்பாளர் சபையின் அனுமதியின்றி பன்னிரண்டு பில்லியன் ரூபாவுக்கு தொன்னூற்றி ஒன்பது வருட குத்தகைக்கு வழங்கப்பட்டமை அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழுவில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் அனுமதிக்கப்பட்ட குத்தகை ஒப்பந்தத்தின் நிபந்தனைகளுக்கு மேலதிகமாக பணிப்பாளர் சபையின் அனுமதியை பெறாது வேறு நிபந்தனைகள் அதில் உள்ளடக்கப்பட்டிருப்பதும் இங்கு புலப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் குறித்த ஒப்பந்தத்தின் வரைவு தொடர்பில் சட்ட பணிப்பாளருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கோப்குழு முன்னிலையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வியியல் கல்லூரிகளுக்கு இணைத்துக் கொள்ளப்படும் ஆசிரிய மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க எதிர்பார்ப்பதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அந்த எண்ணிக்கை ஐயாயிரத்திலிருந்து ஏழாயிரத்து ஐநூறு வரை உயரும் என கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்கின்ற கூட்டங்களில் நவீன ரக சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. அண்மை காலமாக அவர் கலந்து கொள்கின்ற கூட்டங்களில் சோழர் பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமரா மற்றும் இதர நவீன தன்னியக்க சிசிடிவி கேமராக்கள் பல ஆங்காங்கே பொருத்தப்பட்டு கூட்டங்களுக்கு வருபவர்கள் கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். அம்பாறை மாவட்டத்தில் நேற்று காரைதீவு மற்றும் சம்மாந்துறை பகுதிகளில் தேசிய மக்கள் சக்தி கூட்ட மேடைகள் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் இவ்வாறான கேமராக்கள் பல பொருத்தப்பட்டு கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சாவகச்சேரி கச்சாயத்திற்கு பகுதியில் எண்பது கிலோவுக்கும் அதிகமான கஞ்சாவுடன் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் வீதி தடைகளை ஏற்படுத்தி காரொன்றை சோதனையிட்ட போது ஐநூறு கிராம் கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட குறித்த பெண்ணிடமிருந்து எண்பத்தி ஏழு கிலோ கிராம் அறுநூற்றி பதினாறு கிராம் கஞ்சா போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கஞ்சாய் தெற்கு கொடிகாம பகுதியைச் சேர்ந்து ஐம்பத்தி ஐந்து வயதுடைய பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கிளப்பசந்தை கொலை செய்ததாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டவர்களில் மூன்று சந்தேக நபர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். வெளிபென்ன பகுதியில் உள்ள வீடொன்றில் வைத்து அவர்கள் நேற்று மேல் மாகாணத்திற்கு பிரிவு விசேட விசாரணை பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். அத்துடன் கைதான மூன்று சந்தேக நபர்களும் குறித்த கொலை சம்பவத்துடன் தொடர்பில்லாதவர்கள் என கருதி விசாரணைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அனைத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் அறிவிக்கும் வகையில் புதிய சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். போலீசாரினால் மேற்கொள்ளப்படும் விசாரணைகள் தொடர்பான தகவல்களை ஊடகங்களுக்கு அறிவிக்கும் போது பின்பற்ற வேண்டியவை குறித்து அறிவுறுத்தல்களை வழங்கி குறித்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கைது செய்யப்படும் சந்தேக நபர்களை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தி விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டாம் எனவும் இந்த நிலைமையை மேலும் கட்டுப்படுத்தும் வகையில் குறித்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் எட்டாவது நாளான நேற்று இரண்டு மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதுடன் தமிழீழ விடுதலை புலி உறுப்பினருடையது என சந்தேகிக்கப்படும் இலக்கத்தகடு ஒன்றும் துப்பாக்கி சன்னங்களும் மீட்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே இரண்டு கட்டங்களாக அகழ்ந்தெடுக்கப்பட்ட நாற்பது மனித எச்சங்களுக்கு மேலதிகமாக மூன்றாம் கட்ட அகழ்வு பணியின் போது மேலும் ஏழு மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அதிலிருந்து நேற்று முன்தினம் மூன்று மனித எச்சங்களும் நேற்று இரண்டு மனித எச்சங்களும் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய கல்வி மறுசீரமைப்பினூடாக இந்த நாட்டில் கல்வித்துறையில் பெரும் வளர்ச்சியை ஏற்படுத்த முடியும் எனவும் இந்த நாட்டின் வருங்கால சந்ததியை உருவாக்கும் கௌரவமான சேவையாக ஆசிரியர்களுக்கு பாரிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளதால் ஆசிரியர்கள் அனைவரும் அதனை சரியாக புரிந்து கொண்டு மனச்சாட்சிப்படி செயற்பட வேண்டும் என்று கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்த் குமார் தெரிவித்தார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்த் குமார் இவ்வாறு தெரிவித்தார்.
இலங்கையின் தென்மேற்கு பிராந்தியத்தில் இன்று முதல் அடுத்து வரும் சில தினங்களுக்கு மழையுடனான வானிலை அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களில் சில இடங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் ஐம்பது மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாத் பதியுதீன் பயணித்த சொகுசு வாகனம் புத்தளம் கருவலகஸ்வச பகுதியில் வைத்து இன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. ரிஷாத் பதியுதீன் அனுராதபுரத்திலிருந்து புத்தளம் நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்த போது பிரதான வீதிக்குள் திடீரென பிரவேசித்த மோட்டார் சைக்கிள் பாராளுமன்ற உறுப்பினர் பயணித்த சொகுசு வாகனம் மீது மோதாமல் இருக்க சாரதி முயற்சித்ததில் குறித்த வாகனம் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினருக்கோ அல்லது மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபருக்கோ எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. எனினும் பாராளுமன்ற உறுப்பினர் பயணித்த சொகுசு வாகனத்திற்கும் மோட்டார் சைக்கிளுக்கும் சிறிய அளவில் சேதங்கள் மாத்திரமே ஏற்பட்டுள்ளதாகவும் கருவல கஸ்பச போலீசார் தெரிவித்தனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எந்தவிதமான முட்டுக்கட்டை போட்டாலும் சரி ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் நடந்தே தீரும் என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அம்பாறை மாவட்ட கரையோர பிரதேச வர்த்தக பிரமுகர்களை நேற்று மாலை காரைதீவில் சந்தித்து கலந்துரையாடிய போது அவர் இதனை தெரிவித்தார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.